பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் நான்கு minnotaviyal பாடத்துக்கான புத்தக பின்பகுதி வினாக்களுக்கான கணக்கீடுகளில் இரண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். நூறு வாட் மின்திறனுள்ள ஒரு மின் விளக்கு தினமும் ஐந்து மணி நேரம் பயன்படுத்தப்படுகிறது. இதுபோல் நான்கு அறுபது வாட் மின்விளக்கு தினமும் ஐந்து மணி நேரம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் ஜனவரி மாதத்தில் நுகரப்பட்ட மின்னழுத்த ஆற்றலை கிலோவாட் மணி அலகில் கணக்கிடுக அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம நூறு வாட் மின்திறன் உள்ள மின்விளக்கு ஐந்து மணி நேரம் செலவிட்ட மின்னாற்றலை கண்டுபிடிக்க போகிறோம். மின்னாற்றல் கண்டுபிடிக்கிறதுக்கு E is equal to P into T, அதாவது மின்னாற்றல் E is equal to பின்றது மின்திறன், டீன்றது டைம். இங்கே பார்த்தீங்கன்னா நூறு வாட் மின்திறன், அதனால் நூறு இன்ட்டு நேரம் வந்து ஐந்து, ஸோ ஐநூறுன்னு போடுறோம். நூறு இன்ட்டு ஐந்து ஐநூறு வாட் ஹவர். இதே மாதிரி அறுபது வாட் மின்திறனுள்ள நாலு மின் விளக்குகள் ஐந்து மணி நேரம் செலவிடக்கூடிய மின்னாற்றலை கண்டுபிடிக்க போகிறோம். E two is equal to அறுபது இன்ட்டு நாலு இன்ட்டு ஐந்து. இங்கே நாலு ஏ வந்தது அப்படின்னா நாலு மின் விளக்கு அப்படின்றனால நாலு வந்திருக்குது. அறுபதுன்றது இங்கே எடுத்துக்கொண்ட மின் திறனோடது, ஐந்துன்றது நேரம். அப்போ இந்த அறுபது இன்ட்டு நாலு இன்ட்டு ஐந்து பெருக்கணும்னா ஆயிரத்தி இரநூறு வாட் ஹவர். இ ஒன் கண்டுபிடிச்சிட்டோம், இ டூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ மொத்த மின்னாற்றல் என்னவாக இருக்கும்? இ ஒன்னையும் இ டூயும் கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடியது ஐநூறு ப்ளஸ் ஆயிரத்தி இரநூறுன்றது ஆயிரத்தி எழுநூறு வாட் ஹவர். இப்போ இது நம்ம இப்போ கண்டுபிடிச்ச அந்த ஆயிரத்தி எழுநூறு வாட் ஹவர் அப்படின்றது ஒரு நாளைக்கான மொத்த மின்னாற்றல். கேள்வி பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்துக்கான மொத்த மின்னாற்றல் கேட்டிருக்காங்க. ஜனவரி மாதத்தில் மொத்தம் முப்பத்தோரு நாள் இருக்குது. அதனால் முப்பத்தோரு நாளுக்கான மொத்த மின்னாற்றல் is equal to ஆயிரத்தி எழுநூறு இன்ட்டு முப்பத்தொன்று பெருக்கணும்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வாட் ஹவர்னு கிடைக்குது. கேள்வியில் கிலோ வாட் ஹவரில் கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் ஆயிரத்தால் டிவைட் பண்ணுறேன், ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு கிலோ வாட் ஹவர் அப்படின்னு நமக்கு கிடைக்குது.